பதவி ஏற்கும் பொழுது அரசியல் சாசனத்தை பாக்கெட்ல வச்சுண்டு கையில வச்சுண்டு நீங்க பதவி ஏத்தீங்கல்ல, உண்மையிலேயே இத்தனை நாள் காங்கிரஸ் ஆட்சி காலத்துல அரசியல் சட்டம் உங்க பாக்கெட்டுக்குள்ள இருந்தது அப்படிங்கிறத நீங்க வெளிப்படையாக உணர்த்திய தருணம் அது. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்முடைய அரசியல் சாசனம் 110 முறை கிட்டத்தட்ட வந்து அதுல அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுல பெரும்பான்மை அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்தது காங்கிரஸ் கவர்மெண்ட். சோசியல் செக்யூலர்ன்ற வார்த்தையே இல்லாத அம்பேத்கர் இயக்கிய அவர் இயற்றிய அந்த சட்டத்துல கான்ஸ்டிடியூஷன்ல சோசியல் செக்யூலர் கிடையாது. ஆனால் அதை உள்ள புகுத்தினது வரை எல்லாத்தையுமே செஞ்சது காங்கிரஸ். அதே போல மாநிலங்களை மிக அதிக முறை முழுக்க முழுக்க நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, கடந்த 10 ஆண்டுகள்ல, இது 11வது ஆண்டு, இந்த 11 ஆண்டுகள்ல ஏதாவது ஒரு மாநிலம் இதுவரைக்கும் கலைக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறத பாருங்க. அது என்ன வன்முறை நடந்தால் கூட அங்க சட்டம் ஒழுங்கை பேணுவதிலும் அங்க இருக்கக்கூடிய ஆளுநர்கள் மூலம் அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் மூலம் அதை சரி செய்யறதுல கவனம் எடுத்துக் கொள்கின்ற அரசு அதை கலைக்க முயல்றதே இல்லை.